வாங்க சார், ஒரு அருமையான சைட்டு. மொத்தம் டோட்டலாக ஒரு பன்னெண்டு ஏக்கரா. வந்தவாசி டு மேல்மருவத்தூர் கட் ரோட்டில் நம்ம அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு ஐநூறு மீட்டர்லேருந்து சைட்டு ஆரம்பிக்குது சார். இதோ இந்த பனை மரம் இருக்குது பாருங்கள். அந்த பனை மரத்துலேருந்து ஃபுல்லாக நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் வரும் சார். நம்ம இடத்துல ஹை டென்ஷனும் அப்படி எதுவுமே கிடையாது சார். தார் ரோட்லேருந்து மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர்லேருந்து நம்ம சைட்டு. பன்னெண்டு ஏக்கரா ரெண்டு சர்வீஸ் சார். இந்த பனஞ்சாலை இருக்குது பாருங்கள் சார். அப்படியே லைனாக பனைமரம் இருக்கும். இந்த பனைமரம் சைட்டு வந்து நம்மளுக்கு தான் வரும். ரோடு ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு ஒரு ஆயிரம் அடி வரும் சார். அந்த பனைமரம் முடியுது பாருங்கள், அதுலேருந்து சைட்டு நம்மளுக்கு முடியுது. ஒரே ஸ்கொயராக வரும் சார். நம்ம இடத்துல ஹை டென்ஷனு அது மாதிரி எதுவுமே கிடையாது சார். அந்த பெரிய பனைமரம் தெரியுது பாருங்கள் சார், அங்கே ஒரு சர்வீஸ் வருது. அது ஒரு கம்பம் தெரியுது பாருங்கள், அங்கே ஒரு சர்வீஸ் இருக்குது. மொத்தம் ரெண்டு சர்வீஸ் சார் நம்மளுக்கு. ரெட் சாயில் மண், புஞ்சை லேண்டு. மொத்தம் பன்னெண்டு ஏக்கரா சார். ஒரு ஏக்கராவுடைய விலை வந்து முப்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க சார். நெகோஷியபிள் உண்டு. ஓனர் டு ஓனர் பேசுனா கம்மி பண்ண வாய்ப்பு இருக்குது. வேணுன்றவங்க என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ மேலும் நீங்கள் பார்க்க முடியும்.